Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் நிறைய பேர் வந்து பூக்கள் பூக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ பூக்கள் பூக்கணும் அப்படின்னா கிளைமேட் ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறமா சீசன் ரொம்ப முக்கியம். இப்போ மல்லி வந்து பூக்கள் பூக்கலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா மல்லியோட சீசன் வந்து இது கிடையாது. ஸோ ம இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ப்ரூன் பண்ணணும். இது வந்து டிசம்பர் மாதம் லாஸ்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இன்றைக்கி டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். இன்றைக்கி எல்லாமே ஹாட் ப்ரூனிங் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மழை தண்ணி படக்கூடாதுன்னு அதில் சாஃப்ட் ஃபங்கி சைடும் நான் வச்சுட்டேன். சரியா? ஸோ இது வந்து சாட்டர்டே நான் வந்து எடுத்த வீடியோ. இது ஃபுல்லாகவே ப்ரூன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மழையும் அதிகமாக வரல. ஸோ நேற்றும் இன்றைக்கும் லேசாக தான் தூறல், அதனால் பிரச்சனை இல்லை என்னோடய செடிக்கு. ஸோ மழைலாம் பெய்யுதான்னு பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அதிக மழையில் நீங்கள் செடிகளை வந்து கட் பண்ண வேணாம். என்ன தான் சாஃப்ட் ஃபங்கி சைடு வச்சாலும் ஒரு சில டைம் வந்து ஸ்டெம் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் மழை டைமில் நீங்கள் கட் பண்ணாதீங்க. மழைலாம் முடிஞ்சிட்டு ஒரு ஜனவரி மாதம் அந்த டைமில் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் ஷார்ட்டாக கட் பண்ணணுமானா தேவையில்லை. இதை விட நீங்கள் கொஞ்சம் நீளமாகவே செடியை வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணலாம். ஸோ நான் என்னோடய மல்லி வந்து மொத்தமாக கட் பண்ணி விட்டுட்டேன். நான் ரெண்டு மல்லியும் வச்சுட்டும் வச்சுட்டு உள்ள க்ரீன் கலரில் தெரிகிறது வந்து பேசல் ஸ்டெம் வந்தது. ஸோ அது மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும் பேசல் ஸ்டெம் வேகமாக, அதனால் அது எதுவுமே நான் கட் பண்ணலை, டச் பண்ணலை. ஸோ அது மட்டும் விட்டுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, ஹாட் ப்ரூனிங் பண்ணுறதுக்கு இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சிறந்த கிளைமேட். இது மாதிரி ஜாதியும் நான் பண்ணிட்டேன். ஜாதிக்கும் பூத்த கிளை நிறைய இருந்தது, அதெல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஜாதி வந்து கட் பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், சப்போஸ் அந்த பூத்த கிளைன்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு பாதியில் கட் பண்ணிவிட்டு விடுறோம் இல்லையா? ஸோ சில டைம் வந்து நம்ம கீழே குனிவோம். குனியும் போது அந்த குச்சி வந்து நம்ம மேலே அந்த கண்ணுக்கிட்டலாம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா ஷார்ட்டாகவே கட் பண்ணிடுங்க. அது ரொம்ப அப்படியே வெளியில் தெரிகிற மாதிரிலாம் கட் பண்ணக்கூடாது. ஜாதி பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஹைட்டாக வைக்கணும். ஹைட்டாக இருக்கும்போது கொஞ்சம் நீளமாக வச்சுக்கோங்க. கீழே போக போக ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணணும் ஜாதி பொறுத்த வரைக்கும். சடனாக குனிவோம் இல்லையா, கண்ணில் படக்கூடாது, அதை பார்த்து கட் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன மல்லியெல்லாம் கட் பண்ணேன் அப்படின்னா, இருவாட்சி மல்லி, அதுக்கப்புறம் குண்டு மல்லி, அப்புறமா சாதாரண மல்லி, இந்த மூணு மல்லியும் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதில் வந்து கீழே பேசல் ஸ்டெம் வருது, அதெல்லாம் நான் எதுவும் பண்ணலை, அதை மட்டும் விட்டுட்டேன். இனிமேல் தளிர்கள் வேகமாக வரும். ஸோ நிறைய பேர் பூ பூக்கலைன்றாங்க இல்லையா? ஸோ பூக்காத செடி வந்து ஒரு மழைலாம் இல்லாத டைமாக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உரம், நல்ல சத்தான ஒரு உரம் கொடுக்கணும் இல்லையா, அப்போ தான் தளிர் வரும் நமக்கு வேகமாக. அதனால் உரம் என்ன கொடுக்கலாம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ், இதுவும் ஃபுல்லாகவே நான் கட் பண்ணிட்டேன். ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ்லாம் ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. ஸோ இதுவும் நம்ம கட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணேன். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம அடுத்த வருஷம் தான் கட் பண்ண முடியும். அதனால் இதுவும் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ மற்ற செடியெலாம் கட் பண்ணல, இது மட்டும் நான் ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கேன்.
ஸோ நீங்கள் பார்க்குற டைம் வந்து அந்த இலை இருந்தது, அதுவும் நான் வந்து எடுத்துட்டேன், இலையும் எடுத்துட்டேன் நான். ஸோ இப்போ வந்து எந்த இலையுமே இல்லை, இனிமேல் தான் புதுசாக தளிர் வரணும். அதுக்கு என்னெல்லாம் உரம் கொடுக்கலாம் அப்படின்ற பற்றி பார்க்குறேன். ஸோ நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா பூக்கள் வரல அப்படின்றாங்க. பூக்கள்லாம் அதிகமாக பூக்கணுன்னா இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி விட்டால் உரம் கொடுத்தா பூக்கள் பூக்கும். ஸோ இன்னமும் வந்து வெட்டுக்கிளி ஒரு ஒரு செடியில் வந்து எனக்கு இருக்குது. ஸோ அந்த இலையை மட்டும் அப்படியே உடச்சி எடுத்துகிட்டு வந்து பூச்சை பார்த்தேன்னா இலையை உடச்சிட்டு வந்து கீழே போட்டு சாகடிச்சிடுவேன். தனியாக தூக்கிட்டு வந்து அந்த கிளையை மட்டும். ஏன்னா நம்ம ஒரு தொட்டியிலேருந்து அதை நம்ம கையால் தட்டி விட்டோம்னா அடுத்த தொட்டிக்கு பரவிடுது, அப்புறம் இலையில் மறைஞ்சிக்குது, நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ வெட்டுக்கிளி முடிஞ்ச அளவுக்கு நானும் டிஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். பட் ஒன்று ரெண்டு அந்த இது வந்து குளிர்காலன்றதுனால அது வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு ஆசை இந்த மாதிரி பூக்கள் பூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் உரம்லாம் தேவையே இல்லை. வீட்டில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அது கொடுத்தாவே போதும். மோஸ்ட்லி நம்ம கட் பண்ண கழிவுகளை அப்படியே போடக்கூடாது. முள்ளெல்லாம் இருந்ததுன்னா அது ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் மல்லி தனியாக வைக்கணும். ஏன்னா அந்த துப்புரவு பணியாளர்கள் கையிலலாம் போய் முள் குத்தும் இல்லையா? ஸோ அதனால் ஹைப்ரிட் பண்ணி ரோஸ்லாம் நான் வந்து தனியாக முள்ளுலாம் எப்படி நம்ம ஒரு ஓரமாக வைப்போம் அந்த மாதிரி எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடலை. இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை தனியாக நீங்கள் எடுத்து வைங்க. அந்த விறகுலாம் அடுக்கிற மாதிரி இந்த முள் செடியை தனியாக வச்சுட்டு மல்லியை தனியாக ஒரு கவரில் போட்டு கொடுங்க. அப்போ அவங்க கையில் வந்து குத்தாது. ஸோ நான் எப்போ டிஸ்போஸ் பண்ணாலும் இந்த மாதிரி தனியாக பிரித்து தான் கொடுப்பேன். முள் தனியாக, செடி தனியாக. அதுக்கப்புறம் உரம் போக்கலாம். உரம் வந்து இது வந்து மாதுளம்பழத்தோல், வாழைப்பழத்தோல், பப்பாளி பழத்தோல் எல்லாமே தோல் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட வந்து எந்த தோல் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணுமே போடணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஒன்று உங்கள்கிட்ட கிடைக்கும்ல. ஒரு வாரம் நீங்கள் பப்பாளி பழம் வாங்கியிருப்பீங்க, ஒரு வாரம் மாதுளம்பழம், ஒரு வாரம் ஆப்பிள். ஸோ அந்த வாரத்துக்கு என்ன பழத்தோல் உங்கள்கிட்ட கிடைக்குதோ அதை நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தண்ணி கலக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து கட்டியாக இருக்கும் இல்லையா, இதுக்கு வந்து இப்போ இந்த தண்ணி எவ்வளோ தூரம் அதை நமக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா திப்பி திப்பியாக கட்டியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து பத்து லிட்டர் அளவுக்கு திருப்பி தண்ணி கலந்து தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து செடி வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அப்புறம் மழைலாம் பெஞ்சிருச்சுன்னா அந்த தண்ணி இறங்காது. அதனால் எவ்வளோ தூரம் நம்ம தண்ணி கலந்து கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நல்லது. இப்படி தூக்கும்போது இது பாருங்கள் தெரியணும். ஸோ இப்போ நான் அரைச்சது எல்லாமே செடிங்களுக்கு கொடுக்குறேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் வந்து இரநூத்தம்பது எம்எல் பிடிக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம செடிங்களுக்கு கொடுத்தா போதும். எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். சாமந்தி, அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி விட்டோம் இல்லையா மல்லி செடி, எல்லாத்துக்குமே இது கொடுக்கலாம். தளிரும் வரும், உங்களுக்கு பூக்களும் வரும்.
ஸோ இது வந்து நான் கொடுத்தது டியூஸ்டே நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் மொட்டுக்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது எனக்கு சாமந்தி செடியில். அதனால் தாராளமாக இது கொடுங்க. நிறைய பேருக்கு மொட்டு வரல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிங்கனாலும் இதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். செடிங்களை சீக்கிரமாக தளிர் வரும், மொட்டுக்கள் வரும். இப்போ இந்த செடிங்க எல்லாத்துக்குமே நான் கொடுக்குறேன். ஸோ லிக்விட் உரமாக இது கொடுத்துட்டு திட உரம் வந்து நான் வந்து போன்மீல் போட்டு விட்டேன் இந்த செடிகளுக்கெலாம். போன்மீல் வந்து சீக்கிரமாக தளிர் வர வைக்கும். அதுக்கப்புறம் கிளைமேட்டும் மழை பெய்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் நமக்கு சீக்கிரமாக தளிர் வந்துடும். ஸோ நான் பண்ண அளவுக்கு இந்த அளவுக்கு ஹார்ட் ப்ரூனிங் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை விட கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து செடி கட் பண்ணி விடலாம். சாமந்தி எல்லாமே இப்போ நான் வெயிலில் கொஞ்சம் நேரம் வைக்கணும்னு சொல்லிட்டு வெயிலில் வச்சுருக்கேன் நான். ஸோ ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சால் மட்டும் தான் இனிமேல் தூக்கிட்டு போய் வைப்பேன். இல்லைன்னா இனிமேல் பர்மனெண்ட்டாக இதே இடத்துல தான் இருக்கும். ஸோ மொட்டுக்கெல்லாம் நல்லா பெருசாக ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே கொஞ்சம் விரியாகவும் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பத்து செ செடிக்கிட்ட இங்கே வச்சுருக்கேன் நான். ஸோ ஹைப்ரிடுமே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாமே ஹைப்ரிட் தான் சாமந்தியில். ஸோ நாட்டு வெரைட்டியும் நல்லாயிருக்கு, ஹைப்ரிடும் நல்லாயிருக்கு. இதுவுமே பூக்கள் பூக்கும்போது பார்க்கலாம் எப்படி பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போது டிசம்பரில் பூக்கள் வரணும் அப்படின்னா நான் வந்து ஜூலை மாதமே ரெடி பண்ணிட்டேன். இந்த சாமந்தி செடி அப்பப்போ போட்டுகிட்டே இருந்தேன் இல்லையா, சாமந்தி கட் பண்ணி வைப்பேன், பழைய செடி எல்லாமே ப்ரூன் பண்ணி விட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த சீசனில் மொட்டு வருது. ஸோ நம்ம வந்து ப்ராப்பராக அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி செடி ரெடி பண்ணாதான் நமக்கு வந்து பூக்கள் கிடைக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர்லேயும் நான் உரம் கொடுத்தேன், ஆனால் மொட்டெல்லாம் வரல. அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் மொட்டு வரும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பிப்ரவரி மார்ச்சில் நம்ம மல்லி வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதுக்கு இப்போவே நம்ம ப்ரூனிங் பண்ணி செடியை வந்து ரெடியாக வைக்கிறோம் இல்லையா. ஸோ எப்போயுமே ஒரு செடி பூக்கள் பூக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகி ப்ரூன் பண்ணுறதெல்லாம் ப்ரூன் பண்ணிவிட்டு வெயிலில் வைக்கிறதெல்லாம் வெயிலில் வச்சா தான் நமக்கு வந்து பூக்கள் வரும். ஸோ அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் rojapoonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.